பனித்துளிகள், மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒரு பலமான இருதயம். கொடுக்கப்பட்ட வசனம் சங்கீதம் எழுபத் மூன்று இருபத்தாறு. என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். யான்சி பிலிப்புடன் இணைந்து எழுதியுள்ள தனது பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட என்ற புத்தகத்தில் டாக்டர் பால் பிராண்ட் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஓசனி சிட்டின் என்ற ஒரு பிராணியின் இருதயம் ராத்தலில், அதாவது அவுன்ஸ் எடையை கொண்டு ஒரு நிமிடத்திற்கு எட்நூறு முறை துடிக்கிறது. மைஸ் எனப்பட்ட எலியின் இருதயமும் இவ்வாறே துடிக்கிறது. ஒரு நீல திமிங்கலத்தின் இதயம் அரை டன் எடையுள்ளது. நிமிடத்திற்கு பத்து முறை மட்டுமே துடிக்கிறது. அதை இரண்டு மைல் தொலைவிலேயே கேட்க முடியுமா? இவ்விரண்டிற்கும் மாறாக மனித இதயமானது மந்தமாக செயல்படுவது போல தோன்றியது. ஆனால் அது தனது வேலையை சரியாக செய்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் முறை, ஒரு நிமிடத்திற்கு அறுபத்தைந்திலிருந்து எழுபத்தி இரண்டு முறை ஓய்வெடுக்க நேரமில்லாமல் துடித்து நம்மில் பெரும்பாலானோரை எழுபது ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட காலங்கள் வரை கொண்டு செல்கிறது நம்முடைய இருதயம். ஆச்சரியமான இந்த இருதயம் வாழ்க்கையின் இடையே நிறைவுக்கு நம்மை பலப்படுத்தி கொண்டு செல்கிறது. இது ஒட்டுமொத்த உள்ளான நல்வாழ்விற்கு ஒரு உருவகமாக மாறியுள்ளது. ஆனாலும் நம்முடைய உண்மையான இருதயமும் சரி, உருவக இருதயமும் சரி, இரண்டுமே தோல்விக்கு ஆளாகின்றன. ஆனால் நம்மால் என்ன செய்ய முடியும்? இஸ்ரவேலின் மெய்யான சங்கீதக்காரனாகிய ஆசாப் மெய்யான பலம் வேறிடத்திலிருந்து வேறொருவரிடம் இருந்து வருகிறது என்னும் கூற்றை இஸ்ரவேலின் ஆராதனை வீரனான ஆசாப் தன்னுடைய சங்கீதம் எழுபத்தி மூன்றில் ஒப்புக்கொள்கிறார். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார் என்று வசனம் இருபத்தி ஆறில் எழுதுகிறார். ஆசாப் சொன்னது சரிதான். ஜீவனுள்ள தேவன் நம்முடைய இறுதி மற்றும் நித்திய பலனானவர். வானத்தையும் பூமியையும் படைத்தவர் என்ற முறையில் தேவனுடைய பரிபூர்ண வல்லமைகளுக்கு அத்தகைய வரம்புகள் எதுவும் கிடையாது என்று அவருக்கு தெரியும். நம்முடைய கடினமான மற்றும் சவாலான காலங்களில் ஆசாப் தனது சொந்த போராட்டங்களின் மூலம் கற்றுக்கொண்டதை கண்டறிவோம். தேவனே நம் இருதயங்களின் உண்மையான பலன். நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய பலனில் ஓய்வெடுக்க முடியும். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். வசனம் இருபத்தெட்டு. நாம் நம்முடைய நம்பிக்கையை யார் மீது வைத்திருக்கிறோம்?